ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
மதி, என்ன இப்படி ஒரு கிறுக்குல பண்ணிருக்கீங்களே? பாருங்க மதிக்கு எப்படி அடிபட்டிருக்குன்னு. மதிக்கு ஒண்ணுன்னா என்னால தாங்கிக்க முடியாதுண்ணே, உங்களுக்கே தெரியும் தானே. ஏன்னா நீங்க இப்படி பண்ணீங்க? மதி பாவனை, அவன் வலி தாங்கிக்க மாட்டான்.
இல்ல மீரா, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ணேன். அது இப்படி ஆகும்னு எனக்கு தெரியாது.
மதி, என்ன ரொம்ப வலிக்குதா?
ஆ,
மதி,
நீயா?
மதி, மதி, இப்ப எப்படி இருக்க? ரொம்ப வலிக்குதா?
கையெடு மீரா, நான் நல்லா தான் இருக்கேன். ஓகே, லவர்ஸ் என்ன நீங்க தனியா பேசுவீங்க, நான் எதுக்கு நடுவுல நந்தி மாதிரி. மீரா, நான் உனக்கு டீ எடுத்துட்டு வரட்டுமா?
டீ எடுத்துட்டு வாங்கண்ணே. ஆனா குக்கர்ல வைக்க போறீங்க?
பயப்படாத, குக்கர்லாம் வைக்க மாட்டேன். குக்கர் தான் வெடிச்சிடுச்சு. இனி ஒரு புது குக்கர் வாங்கி என்னோட சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணாம விட மாட்டேன். ஆமா, இவர் பெரிய சயின்டிஸ்ட், ஆராய்ச்சி முடிக்காம விட மாட்டாரு. ஆராய்ச்சி பண்ணான்னு பரலோகம் போயிட்டு போற பண்ணி.
அண்ணா, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க. மதி வீட்டுல இல்லாத நேரமா பார்த்து பண்ணுங்க அண்ணா.
என்னம்மா மீரா இப்படி சொல்லிட்டியே? அப்புறம் அண்ணனை பத்தி உனக்கு கவலை இல்ல?
அப்படிதான் அண்ணா, நீங்க எதையும் தாங்க இதயம். அதான் உங்க மேல பாறாங்களே தூக்கி போட்டாலும் நீங்க ஸ்டெடியா இருப்பீங்க அண்ணா.
யாரு நானு? என் மேல பாறங்களே விழுந்தாலும் நான் ஸ்டெடியா இருப்பேன். நீ வேற ஏமா? ஆமா மீரா, உன்கிட்ட ஒண்ணு கேட்கணுமே.
ஆ சொல்லுங்க அண்ணா.
அது வந்து மதி ஜட்டி சைஸ் உனக்கு எப்படி தெரியும்? எதுக்குடா முறைக்கிற? ஒரு டவுட்டு, அதான் கிளியர் பண்ணிக்கலான்னு.
எனக்கு தெரியாம இருக்குமாண்ணா? இல்ல மதி.
மீரா வாய மூடு, இப்படி பேச உனக்கு அசிங்கமா இல்ல? ஏன் மதி, இதுல என்ன இருக்கு? உன்னை கொன்னுடுவேன் போடா. ஓகே ஓகே, புரியுது. தனியா பேசணும்னு ஆசைப்படுற போல. சரி மச்சான். சரி மீரா, நான் போயிட்டு உனக்கு 6 முறை டீ எடுத்துட்டு வரேன்.
ம் சரி அண்ணா.
மீரா, உன்னை யாருங்க வர சொன்னா? கிளம்பு.
மதி வா, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரலாம். செப்டிக் ஆகிட்டு போகுது. ஒரு டீட் இன்ஜெக்ஷன் போட்டுட்டு வரலாம்.
மீரா, ஓவரா சீன் கிரியேட் பண்ணாத. எனக்கு என்ன பாத்துக்க தெரியும். உன்னை கிளம்பு சொன்னேன், நீ கிளம்பு.
இல்லை மதி, உனக்கு ரொம்ப வலிக்குதா?
மீரா, நான் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? உன்னை கிளம்ப சொன்னேன்.
ஓகே மதி, நீ கோவப்படாத, நான் போறேன். ஹெல்த் பார்த்துக்கோ.
இங்க பார் மீரா, ரூமுக்கு வர வேலை வச்சுக்காத. அதுக்கப்புறம் சும்மா என்ன டிஸ்டர்ப் பண்ணாத. என் மனசுல நீ இல்ல, புரியுதா?
ஆனா என் மனசுல நீ மட்டும்தான் இருக்க மதி.
மீரா, எனக்கு ஒண்ணு சுத்தமா பிடிக்காது.
இருக்கட்டும் மதி, எனக்கு ஒன்றை மட்டும்தான் பிடிக்கும்.
மீரா, நீ நினைக்கிறது எதுவும் நடக்காது. தேவையில்லாம ஆசைப்படாத.
அது எனக்கு தெரியும் மதி. ஆனா என் கைக்கு வரும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நீ எனக்கானவன் மதி. உனக்காக எத்தனை யுகம் வேணாலும் நான் காத்திருப்பேன்.
பைத்தியம் மாதிரி பேசாத மீரா. நான் உன்கிட்ட எத்தனையோ டைம் சொல்லிட்டேன், சொன்னா புரிஞ்சுக்கோ.
ஆமா, நான் பைத்தியம்தான். சொன்னா எனக்கு புரியாது.
மீரா, நீ என்ன ரொம்ப டென்ஷன் பண்ற. இப்படி பண்ணாத மீரா, இங்க இருந்து போ. இனி என் முன்னாடி எப்பயும் நீ வந்துடாத. உன்னை பார்க்கவே வெறுப்பா இருக்கு. இப்ப மட்டும் இல்ல, நீ எப்பவும் என் முன்னாடி வந்துடாத. உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. நமக்குள்ள எதுவும் இல்ல, இனிமேல் எதுவும் ஏற்படாது. நீ என்னை விட்டு போயிடு, அவ்வளவுதான்.
மதி, என்ன சொல்ற?
உனக்கு காது கேட்கலையா? என்னை விட்டு போன்னு சொன்ன. இனி நான் உன்னை பார்க்க விரும்பல. நான் உனக்கானவன் இல்ல, புரியுதா? நீ என்னை கஷ்டப்படுத்தாத. நான் எப்பயும் உன்னை பார்க்கணும்னு நினைக்க மாட்டேன்.
மதி, நான் எப்பவும் உனக்கு கஷ்டமா இருக்க மாட்டேன். நான் போறேன்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். நான் நிம்மதியா இருப்பேன். டேய் மதி, என்னடா பேசுற? நான் இப்பதான் கரெக்டா பேசுறேன். போதும்டா, இனிமேல் தான் நான் சந்தோஷமா இருக்க போறேன். டேய், நீ வாய் மூடு. எல்லாம் ஒன்னாலதான், எனக்கு எல்லாம் தெரியும்.
இங்கு வெறும் காற்றிலே நான் விரல் நீட்டினேன், உன் கையோடு கை சேரத்தான். உன் உருவம் இல்லை, என் நிழலும் இல்லை, இனி என் காதல் தொலைதூரம் தான். நான் சாம்பலானாலும்
என்னடா இப்படி பண்ணிட்டீங்க மீரா?
வாழுமே அந்த சாம்பல்.
சாரி மீரா, நான் இப்படிலாம் பேசினது நீ என்னை விட்டு போகுவ. என்னால உன் லைஃப் ஸ்பாயில் ஆக கூடாது. என்னால உன் கூட ஒரு பொய்யான வாழ்க்கை வாழ முடியாது. உன்கிட்ட பேசி நான் உனக்கு புரிய வைக்கலான்னு பார்த்தேன். ஆனா நீ அதை எதையும் புரிஞ்சுக்கிற மாதிரியே இல்லை. அதான் இப்போ உன்னை வெறுக்கிற மாதிரியே நான் பேசிட்டேன். இப்போ நீ என்னை மறந்துட உள்ள. நான் உன்னை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதான் உன்னை விட்டு போறேன். நீ என்னை எந்த அளவுக்கு லவ் பண்றேன்னு எனக்கு தெரியும். ஆனா எனக்கு உன் மேல எந்த ஃபீலிங்கும் இல்லை. மனசுல ஒருத்தையும் வச்சுட்டு உன் கூட என்னால எப்படி வாழ முடியும்? அது நான் உனக்கு பண்ற துரோகம் தானே. என்னால முழு காதலையும் உனக்கு கொடுக்க முடியாது மீரா. அது உன்கிட்ட நான் சொல்லி எப்படி புரிய வைப்பேன்? அதான் நீ நிறைய கஷ்டப்பட்டுட்ட. இதுக்கு முன்னாடி நீ என்னால கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
மீரா.
சொல்லுங்க அண்ணா.
மீரா, நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத.
சே சே, இல்லைண்ணே, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. நான் எதுவும் தப்பான முடிவுல எடுக்க மாட்டேன். மதி சந்தோஷம் தானே எனக்கு முக்கியம். அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். ஏன் என்ன சாக சொன்னாலும் நான் சந்தோஷமா உயிரை விடுவேன்.
ஆனா மீரா, நீ அவனை மறந்துடு. அவனுக்கு
என்ன அண்ணா சொல்றீங்க? நான் மதிய மறக்கத்தா? அது இந்த ஜென்மத்துல நடக்காது. நான் அவனை மறந்தா என் உயிர் என் உடலை விட்டு போயிடும். அவனுக்காக காலம் முழுவதும் காத்திருப்பேன். எனக்கு நம்பிக்கை இருக்குண்ணே. நீங்க மதியம் நல்லா பாத்துக்கோங்க. எனக்கு அப்பப்போ கால் பண்ணி எப்படி இருக்கான்னு சொல்லுங்க அண்ணா. அவனை பார்க்காம என்னால இருக்க முடியாது. இருந்தாலும் என் மதிக்காக நான் அவனை விட்டு போறேன். என் உயிரே அவன் தானே. அவனை நான் எப்பயும் கஷ்டப்படுத்த மாட்டேன். அவனை விட்டு தள்ளி தானே போறேன். என் நினைப்பெல்லாம் அவனே சுத்தி சுத்தி தான் வரும். அவனை நல்லா பார்த்துக்கோங்க அண்ணா.
சரி மீரா, நீ பார்த்து போ, பார்த்து பத்திரமா இரு.
அண்ணா நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. எனக்கு எதுவும் ஆகாது. என் உயிர் மதிக்கிட்டே இருக்கு. எனக்கு என்ன ஆக போகுது? பாய் அண்ணா, நான் வரேன்.
டேய் மதி, இப்போ உனக்கு சந்தோஷமா? என்னதானே நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல? எல்லாம் ஒன்ன சொல்லணும், உன்ன யாரும் அவகிட்ட சொல்ல சொன்னது? இப்போ சொன்னதுல என்னாச்சு? நான் சொன்னது எப்படி பதறி போயிட்டா தெரியுமா? நைட்டே வரேன்னு சொன்னான். இப்படி அவளை தூக்கி எறிஞ்சு பேசிட்டியே, அவளை நீ ரொம்ப காயப்படுத்திட்ட. பாவம் மீரா, எப்படி ஃபீல் பண்ணிட்டு போறா தெரியுமா? என்ன உன்னை தூது அனுப்புறாளோ? உன்னை விட்டு பேசி என் மனசு மாத்தணும்னு பாக்குறாளோ? வாய மூடு மதி, என்ன பேசுற? அப்புறம் என்னடா பண்ண சொல்ற? வேற எப்படி பேச சொல்ற? நான் அவளுக்கு எத்தனை டைம் பொறுமையா புரிய வைக்க பாத்துட்டேன் மச்சான். அவ எதுவும் புரிஞ்சுக்கிற மாதிரியே இல்ல. நானும் என்னடா பண்றது? இப்படி பேசினாதானே நான் மறந்து நியூ லைஃப் ஸ்டார்ட் பண்ணுவா. இல்ல அவ என்ன நினைச்சிட்டு வாழ்க்கை முழுவதும் இருந்துருவாடா. அதான் உனக்கே தெரியுதுல்ல அவ உன்னே நினைச்சிட்டு இருப்பான்னு. நீ ஏன் வேணான்னு சொல்ற? அவ உன் மேல உயிரா இருக்கா. என்னால அது மட்டும் பண்ண முடியாதுடா. எப்பயுமே என் குண்டு மட்டும்தான், வேற யாரும் இல்ல. பைத்தியம் மாதிரி பண்ணாத மச்சான். கையில பொக்கிஷத்தை வச்சு நீ தொலைக்க பாக்குற, இல்லாத உன்னை நினைச்சிட்டு இருக்கத்த உன்னை இழக்க பாக்குற. நீயே தேடி போயிருந்தா மீரா மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சிருக்க மாட்டா. நீ தேடாமே வாங்கிட்டு வந்துட்டால, அதான் அலட்சியப்படுத்துற. இங்க பாரு மச்சான், மீரா நிறையவே கஷ்டப்பட்டுட்டாடா. இதுக்கு மேலேயாவது அவ லைஃப்ல சந்தோஷம் இருக்குன்னா அது நீ மட்டும்தான். புரியுதா உனக்கு? நீ விரும்புற பொண்ணோட உன்னை விரும்புற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோ. அவ உன்னை குழந்தை மாதிரி பாத்துப்பாடா. அது மட்டும் எப்பயும் நடக்காது மச்சான். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதுல இருந்தே என் மாமா பொண்ணு மட்டும்தான் மனசுல நினைச்சிட்டு இருக்கேன். நான் மீரா கூட பழகிருக்கேன். ஆனா மீரா மேல எனக்கு எந்த ஃபீலிங்கும் வந்ததில்ல.
பொடக்கு இருக்கோ, அவளுக்கு கல்யாணமே ஆகி இருக்கும். அவ்வளவு நினைச்சிட்டு உன் வாழ்க்கையை தொலைக்க பாக்குற. நீ சின்ன வயசுல பழகத்தே நினைச்சிட்டு இருக்க. அந்த பொண்ணு அதே நினைச்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறியா என்ன? நீ தானே எதிர்பார்த்த. மீரா உன்னை விட்டு போயிட்டா. இனி உன் லைஃப்ல வரமாட்டா. நீ சந்தோஷமா இரு, எப்பயும் வரமாட்டா. என் மனசுல என் குண்டு தவிர வேற யாருக்கும் இடம் இல்ல.
விழுந்தாலும் நான் உடஞ்சே போயிருந்தாலும் உன் நினைவிருந்தாலே போதும், நிமிர்ந்திடுவேனே நானும். அடக்காதல் என்பது மாயவலை, சிக்காமல் போனவன் யாரும் இல்லை, சிதையாமல் வாழும் வாழ்க்கையே தேவையில்லை.
என்னடி என்ன நோனடி, நான் உனக்கு என்ன பாவம் பண்ணேன்? ஆ, இதுக்குடி என்ன தொல்லை பண்ற? நீ என் ஃப்ரெண்ட் இல்ல? ஆமா, நான் உன் ஃப்ரெண்டு தான். அதுக்கு என்ன இப்போ உயிர் கொடுக்கணுமா? சே சே, இந்த சின்ன ஹெல்ப்லாம் வேண்டாம். ஓ, என் உயிர் உனக்கு சின்ன விஷயம். மேல சொல்லு. அது இருக்கட்டும்டி. யார் அவன்? அவன் நைட்டு சொன்னனே. என்ன சொன்ன? நீயே தெளிவா சொல்லல, அதை வச்சு நான் யாருன்னு உனக்கு சொல்லணும். எஸ் அஃப்கோர்ஸ், நீ என் ஃப்ரெண்ட் இல்ல. செருப்பு பிஞ்சிடும். சரி விட்டுடி, பிஞ்ச தச்சுக்கலாம். நீ என் ஃப்ரெண்ட் இல்ல, உன்கிட்ட தானே கேட்க முடியும். ஐயோ கடவுளே, என்னால முடியல. பத்தியா கேட்கற உனக்கே முடியல. நான் என்ன சொல்றது? நான் என்ன தூக்கமே வரல தெரியுமா? ஓ, அதை ஏன் தூக்கத்தை கெடுத்து விட்டியா? நீ தூங்கினா அதுக்கு நானும் தூங்க கூடாதா? ஆமா, நீ என் ஃப்ரெண்ட் இல்ல. அம்மா தாயே, நீ என் ஃப்ரெண்டு தான். அதுக்காக எங்க அம்மா கையில தொடப்பட்டையில அடிக்காத குறைதான். எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். உன்னை எனக்கு கால் பண்ண சொன்னா? நீ என் ஃப்ரெண்ட் இல்ல, உனக்கு தானே கால் பண்ண முடியும். ஐயோ கடவுளே, என் கால் செவிடாக்கிடுங்க. இவ பேசுறது என்னால கேட்க முடியல. நான் சொல்றதை கேக்குறியா இல்லையா? அடியே, நீ எங்கடி பேசுற? ஒரே டைலாக் தான் ஒரு மணி நேரமா சொல்லிட்டு இருக்க. நீ என் ஃப்ரெண்ட் இல்ல, நீ என் ஃப்ரெண்ட் இல்ல, இதே தான் சொல்லிட்டு இருக்க. ஆமா, நீ என் ஃப்ரெண்ட் இல்ல.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
கவி, கவி சொல்லு தாயே, என்ன? அவ ஏன் எனக்கு கால் பண்ணா? நான் ஏன் அவனை பத்தி யோசிச்சுட்டு இருக்கேன்? அவனுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? இப்ப ஏன் மொபைல் சுவிட்ச் ஆஃப்னு வருது? அவனுக்கு எதனா ஆகி இருக்குமா? அவன் கத்துறது என் காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு. அவ்வளவு சத்தமாவ கேக்குது? எனக்கு ஒண்ணும் கேட்கலையே. போடி, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. நீ எதனா ஒண்ணு சொல்லலாம். நீ வேணா எப்படி பண்ணா? ஆ சொல்லு. நீ என்ன பண்ற? நம்ம காலேஜ்ல பிரின்சிபல் ரூம்ல மைக் இருக்கு, அதை எடுத்துக்கோ. அதுக்கப்புறம் நீ என்கிட்ட சொன்னல, அது ஒண்ணு விடாம மைக்ல சொல்லிடு.
சொன்னா அவ்வளவுதான், கதை முடிஞ்சிடும். போடி போ. நான் மட்டும் உனக்கு இழிச்சு வையா? நைட்ல என்ன தூங்க விடாம பண்ணல. ஏ விளையாடாத, நான் சீரியஸா சொல்றேன். நான் ஜாலியா தான் சொல்றேன். போடி, நீ என் ஃப்ரெண்ட் இல்ல.
ஏ ஜி, என்னாச்சு உனக்கு? ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஜி ஏன் டல்லா இருக்க? ஏ செம்பட்ட, என்ன பண்ண என் ஜிய?
வந்துட்டான் தேங்காய் நார் மண்டிகை. என் பேச்சுக்கு வந்தா எனக்கு தூக்கமே வராது.
ஏ செம்பட்ட, என்ன பண்ணன்னு கேக்குறல?
ஆ, அது உன் ஜி கிட்டே கேளு.
செம்பட்ட, நீ தான் என்ன சொல்லியிருப்ப. சொல்லு ஜி, செம்பட்ட என்ன பண்ணா? உன்கிட்ட இருக்க ஸ்நாக்ஸ் புடிங்கி தின்னுட்டாலோ?
டேய் பண்ணி வையா, என்ன பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது?
ஆ நல்லா சொல்றேன், காதுல வாங்கிக்கோ. பைத்தியம் முடிச்ச கிழவி மாதிரி இருக்க, மண்டி ஆலயம் பாரு.
போட பணங்க மண்டியா, நீ தானே பைத்தியம் முடிச்ச கிழவ. வந்துட்டா மூஞ்ச முகரையும் பாரு.
பொடி அரலூசு, நான் ஒன்னும் வாங்கிட்டு பேசல.
நான் லூசு இல்லடா, நீ தான் லூசு. நீ லூசு, உங்க அம்மா லூசு, உங்க அப்பா லூசு, உன் குடும்பமே ஒரு லூசு பிடிச்ச குடும்பம் தான் லூசு.
அடியே கோணவை, உன் குடும்பம் தானே சரியான கூமுட்டை குடும்பம். கூமுட்டை
நான் கூமுட்டா நீ அழிக்க போன கூமுட்டடா பண்ணி.
பத்தி நீயே ஒத்துக்கிட்ட, நீ ஒரு கூமுட்டைன்னு பொடி தீனி பண்டாரோ.
சீப்பே.
ஜி.
ஆ சொல்லு அஜய், எப்போ வந்த? எப்போ வந்தானா? இங்க ஒரு புயலை அடிச்சு ஓஞ்சிடுச்சு. என்ன சொல்ற?
ஜி உனக்கு என்னாச்சு என்னன்னு சொல்லு. உடம்பு முடியலையா? வா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரலாம்.
டேய் அறிவு குழந்தை, அவ அண்ணனே டாக்டர் தான்.
செம்பட்ட உன் மண்டை வீங்கிடு, வாய மூடு.
போட புண்ணாக்கு, நான் எதுக்கு வாய மூடணும்? நானும் வாய மூட மாட்டேன்.
பொண்ணா நீ ராட்சசி.
நீ தானே டெவில் பண்ணி பயிலே.
அடியே நீ ரொம்ப பேசுற. நான் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன், பாத்துக்கோ. சரியான பொம்பளை அப்படி பொண்ணை பெத்து சொன்னா பொறுக்கி பெத்து விட்டுருக்காங்க.
என்னடா சொன்ன? என்ன அப்படி போய் விளையாடுங்க.
ஜி.
ஆ சொல்லு அஜய்.
என்ன ஜி என்கிட்ட சொல்ல மாட்டியா என்ன?
ஆ அவளுக்கு எதுக்குன்னு தெரியணுமா?
அரலூசு, என்ன எதுக்குன்னு தெரியணுமா?
ஆ அது வந்து ஏ கவி சொல்லாத.
ஜி என்ன சொல்ற செம்பட்ட?
அது வந்து அஜய், நைட்ல நீ அவளை தூங்க விட மாட்டியா?
என்ன?
அவ கனவுல வந்து நீ ரொம்ப டிஸ்டர்ப் பண்றியா? அடியே என்னடி வளர? அந்த பக்கி கிட்ட எதுக்குடி என்ன கோத்து விடுற? அப்போ நீ என் ஃப்ரெண்ட் இல்ல? அடி பாவி, நான் என்னடி பண்ண உன்ன? இப்போ அதுக்கிட்ட என்னடா கற்பனை பண்ணிக்கிறான்னு தெரியலையே.
நீ செம்பட்ட, உனக்கு என்ன திமிரு இருந்தா வலுக்கட்டாயமா உன் கணவனை நீங்க போயிருப்ப.
சரி, நீ தான் ஒரு ஆளு, நான் உன்னை ஏத்திட்டு போனேனா? நேர்ல பக்கமே காட்டெருமை மாதிரி இருப்ப, கனவு எப்படி இருப்ப? அப்ப யாரா இவன் பார்க்க காட்டெருமை மாதிரி இருக்கா?
ஓ அப்படியா? இதுக்காகவே உன் கணவன் வந்து உன்னை பயன்படுத்துற.
என் கனவு வந்துதான் பாரா. நீ மட்டும் என் கனவுல வந்த உன்னை பாழங்காலத்தை தள்ளி விட்டு உன்னை சாவடிச்சிடும்டா பண்ணி.
உலகினிலே யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்?
கனவிதுதான்.
ச்சே, என்ன வருண் இப்படி பல்பு வாங்கிட்டியே? ஒரே அசிங்கமா போச்சு. நிபிதா ஐயோ எப்படி முறைச்சிட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு போற வரைக்கும் நிபிதா கண்ணிலே படக்கூடாது. அப்பள பார்க்காத வரைக்கும் நல்லா ஸ்டெடியா தான் இருக்கேன். அப்பள பார்த்தது ஏன் இப்படி ஸ்லிப் ஆகுதுன்னே தெரியல. நிபிதா என்ன இங்க வராங்க? எதுக்கு அப்படி பண்ணாங்கன்னு கேட்பாங்களோ? கண்டுக்காம போயிடுவோம்.
சார்.
எங்க தானே வச்சோம், எங்க போச்சு?
சார்.
ஐயோ தேர நேரத்துல தான் கிடைக்காது.
Hello sir.
Phone வேற எங்க ஆயிட்டு இருக்கு? இந்த மவுஸ் எங்க போச்சு? சரண், மவுஸ பாத்தியா?
ஏன் சார் நீங்க மோசம் தான் கால் பேசுவீங்களோ?
மேடம் நீங்க எப்போ வந்தீங்க?
ஓ, நான் வந்ததை நீங்க பார்க்கல.
இல்லைங்களே மேடம்.
சார் நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஏன் மேடம் அப்படி கேக்குறீங்க? எனக்கு நான் நல்லா தான் இருக்கேன்.
ஓ சரி சார், நான் கூட உங்களுக்கு கொஞ்சம் நட்டு கலண்டு சுத்துறீங்களோன்னு நினைச்சேன். ஏன்னா நீங்க கண்ணை திறந்துட்டே கனவு காண்றீங்கல்ல, அதான். இதே மாதிரி போயிட்டு வந்ததுன்னா உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது. எல்லாருக்கும் தூங்கினா கனவு வரும், உங்களுக்கு மட்டும் எப்படி ஆப்போசிட்டா இருக்கு? கண்ணை திறந்திருக்கும் போதே கனவு வருது, புதுசா இருக்குல்ல?
இல்ல மேடம், நான் தூங்கிட்டு தான் இருந்தேன். தூக்கத்துல நடந்து வந்துட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன் மேடம் எதனா தப்பா நடந்துக்கிட்டேன்னா என்ன?
சரி சரி, அப்படிலாம் இல்லை, நீங்க பூ கொஞ்சம் கம்மியா எடுத்துட்டு வந்துட்டீங்க. அடுத்த டைம் தூக்கத்துல நடக்கும்போது நிறைய பூ கொண்டு வாங்க, அதோட சேர்த்து ஆணியும் கொண்டு வாங்க. ஏன்னா சுட்ட தலையில பூ நிக்காது பாத்தீங்களா, அதான். வருண் சார், எனக்கு ஒரு டவுட், யாரை நினைச்சு அப்பா தலையில பூ வச்சீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அது வந்து இப்ப நான் என்ன சொல்றது, நான் தேடி வந்து மண்டை வேறங்க.
ஓ அப்படிங்களா? நல்ல வேலைங்க நீங்க தூக்கத்துல இருந்து வீட்டுக்குள்ள வந்துட்டீங்க. இதுதான் பக்கத்துல தான் மாட்டுக்கொட்டை இருக்கு. நீங்க மாட்டு தலையில பூ வைக்கலாம்னு போயிருந்தீங்கன்னு வச்சுங்களா, மாடு ஒரே குத்த குத்தி இருக்கும், உங்க சோழி முடிஞ்சிருக்கும்.